ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மாவு வந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப்பிலே வந்து நீங்கள் வந்து வெல்லம் தேங்காய் எல்லாமே அதிலே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து லேசாக வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் வந்து கடையில் இருந்து வாங்குகிற பாக்கெட் மாவாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை நீங்கள் வீட்டிலே இடித்து எடுத்த எந்த மாவாக இருந்தாலும் சரி, லேசாக சூடு வர்ற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொழுக்கட்டை மாவுன்னு சொல்லிட்டு தனியாக ரெடி பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வந்து அரிசி மாவும் ஒரு கிலோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபது கிராம் ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கொழுக்கட்டை மாவுன்னு நான் தனியாக ரெடி பண்ணது. நீங்கள் நார்மலாக நம்ம கடையிலேருந்து வாங்குற மாவுனாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து ஒரு சூடு வர அளவுக்கு லேசாக வறுத்து எடுத்துடலாம். மாவு வந்து ரொம்ப செவத்துறக்கூடாது, லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் அந்த அளவு போதும். இப்போ நம்ம மாவை வந்து லேசாக சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இனி இப்போ வந்து அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு நம்ம வறுத்து எடுத்துடலாம். எள்ளு வந்து பொரிய அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது நான் ஏற்கனவே வாங்கி கழுவி நம்ம வந்து காய போட்டு வறுத்து வச்சுருந்ததா, அதனால் நான் லேசாக சூடு பண்ணி எடுக்கிறேன். இப்போ வறுத்த எள்ளை வந்து தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இனி அதே பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து மெஷரிங் கப்பு, நம்ம மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. நான் இப்போது அரை கப்பு தேங்காயில் சேர்த்து லேசாக ஒரு செகண்டு வந்து வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ வரக்காட்டியும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான். லைட்டாக நம்ம இந்த நெய்யில் வறுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், அதுக்காக வேண்டிதான். தேங்காய் வந்து நம்ம ஒரு நிமிஷம் செ செவக்கணும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அந்த ஒரு நிமிஷம் வறுத்துட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே நம்ம இப்போ வறுத்த எள்ளை வந்து இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்துடலாம். இதுக்கு வந்து கரெக்டாக நம்ம அரிசி எடுத்த கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துருக்குறோம்.
வெல்லம் வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா இனிப்பு கொஞ்சம் கம்மியாக, நம்ம பெரிய கட்டியாக வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இனிப்பு கரெக்டாக வராது. அதனால கரெக்டாக அந்த கப்புக்கு ஒரு கப்பு வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி எடுக்க போகிறோம். நம்ம பாகுபதம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை, வடித்து எடுத்துடலாம். இப்போ வெல்லம் வந்து ஃபுல்லாகவே கரைச்சிட்டு இந்த டைமில் நம்ம வடித்து எடுத்துடலாம். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. இப்போ தேங்காய் வறுத்தா அதே பேன்லேயே நம்ம வந்து வடித்து சேர்த்துடலாம். தண்ணி வந்து நம்ம ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருந்தோம், ஒன்றரை இல்லை ஒன்னே கால் கப்பு எடுத்திருந்தோம். நம்ம அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் வந்து ஒன்றரை கப்பு இருக்குது, சாரி ரெண்டரை கப்பு தண்ணி வேணும். ஒன்னே கால் கப்பு மாவு எடுத்திருந்தோம். நம்ம வந்து வெல்லம் வந்து ஒன்றரை கப்பு எடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு ஒரு கப்பு தண்ணி சேர்க்கணும். அதுக்கு வந்து நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். கொதி வரட்டும் ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய வேண்டாம், ஒரு பிஞ்சு அளவு போதும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதி வந்துட்டு இந்த டைம்ல வந்து அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம வறுத்த மாவுன்னு சொன்னனால கட்டி தட்டாது. நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் அந்த வெள்ளை தண்ணி மாவு எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இப்போ ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த சூடோடையே தானே வேற ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த சூட்லேயே மாவு இருந்து அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ஹார்டான போல் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கை பொறுக்க சூடு வந்த அப்புறம் வந்து நம்ம பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போ மாவு வந்து நல்லா வந்து ஆறிட்டு இப்போ நம்ம நமக்கு தேவைப்பட்ட ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுக்கிறதுனால உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உருண்டை பிடிச்சிட்டு நம்ம அந்த கையை கொடுத்து ஒரு இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஷேப் வரும். நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவையோ அது போல் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஃபுல்லாகவே உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். நீங்கள் கையில் வந்து ஒரு சொட்டு நெய் தடவி உருண்டை பிடிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ சும்மா தான் வந்து உருண்டை பிடிச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம மாவு ஃபுல்லாகவே பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இது வந்து ஒரு ஏழு நிமிஷம் போதும், ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போதும். நீங்கள் ஸ்டீமர் வச்சுருக்கீங்கன்னா ஸ்டீமரில் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். இதில் வந்து இலை வச்சு வைக்கிறதுனால வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தட்டில் வந்து நெய் தடவி கூட வைக்கலாம். நான் இப்போ வந்து துணி போட்டு தான் வேக வைக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து மாவெல்லாம் நல்லா வெந்ததுனால ரொம்ப டைம் எடுக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். வெந்த பிறகு பார்க்கலாம். கொழுக்கட்டை வந்து ஒரு எட்டு எட்டு நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சுருக்கோம். நல்லா சூப்பராக வெந்துட்டு இப்போ உடனே எடுக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து மாற்றிடலாம். பிடி கொழுக்கட்டை சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விநாயகர் சதுர்த்திக்கு இதே இதே மாடலில் செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.